முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் தூத்துக்குடி எம்ஜிஆர் திடலில் நடைபெற்றது.
2 முறை கனிமொழி போட்டியிட்டு வெற்றி பெற்றார்கள். பல்வேறு வாக்குறுதிகளை சொன்னார்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கு 64 பக்க தேர்தல் அறிக்கை வெளியிட்டார்கள். இது அந்த 64 தேர்தல் வாக்குறுதியிலே அவர்கள் சொன்னதை பாராளுமன்றத்திலே சகோதரி கனிமொழி இதுவரை பேசியிருக்கிறார் என்றால் இல்லை தோழர்களே. எப்படி 525 வாக்குறுதியை 21 தேர்தலிலே எடப்பாடி கொடுத்து ஏமாற்றி கொண்டிருக்கிறாரோ அதே போல் பார்லிமெண்ட்டுக்கு என்று சொல்லி 64 பக்க தேர்தல் அறிக்கையை கொடுத்து அதை நிறைவேற்றாமல் இன்று வரை இருக்கிறார்கள். அதே போல் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் 16% அதிகரித்து விட்டது என்று சொல்லி ஒரே நாளில் கடந்த வாரம் 12 பாலியல் சம்பவம் நடந்தது என்று அவர் அண்ணன் ஆளுகின்ற தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என்பதை திருமதி கனிமொழி உணர்ந்திருக்கிறாரா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த சண்டாளப்பாவிகள் ஆட்சியிலே தங்க விலை 64,000 65,000 தினசரி கொலைகள் கொள்ளைகள் நடப்பது போல கற்பழிப்பு நடப்பதை போல தங்க விலை எங்கே போய் நிற்க போகுதுன்னே தெரியல. ஆனால் நம்ம பிள்ளைகளுக்கு வேணால் பேர் வச்சுக்கலாம், தங்கத்தாய், தங்கப்பன், தங்கராசு, பவுன் தாய், பவுனம்மா அப்படின்னு வச்சு கூப்பிட்டுக்கலாமே தவிர தங்கத்தை ஒரு பொட்டு நகையை கூட காதில் வாங்கி போட முடியாது. நம்ம உண்மையாக பொய்யாம்மா? உண்மைதானே? நியாயமாக சம்பாதிக்கிறவங்க யாரால முடியுமா? இந்தி மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு நாங்கள் நிதி உதவி செய்கிறோம், அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா, என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. உடனே நம்ம ஸ்டாலினுடைய சீஃப் செக்ரட்டரி சிவதாஸ் மீனா அப்படின்னு ஒருத்தர் கடிதம் எழுதுகிறார். ஸ்டாலின் நம்ம மு.க. ஸ்டாலின் அவர்கிட்ட கேட்டு, என்னங்க மும்மொழி கொள்கை வருதுங்கிறாங்க, நமக்கு 2152 கோடி, ஒரு 500 கோடி நமக்கு லாபம் கிடைக்கும், என்ன சொல்லுங்க? சரின்னு சொல்லிங்கன்னு சொல்லிட்டார். அவர் தபால் எழுதி ஒரு ஒத்துக்கிட்டு அதில் கையெழுத்து போட்டு அனுப்புகிறாங்க. என்ன சொல்கிறார் அந்த சிவதாஸ் மீனாங்கிறவர், நீங்கள் அனுப்பிய மத்திய கொள்கையை நாங்கள் தமிழ்நாடு மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் ஏற்றுக்கொள்கிறார், எனவே தயாராக இருக்கிறோம், எப்பொழுது திட்டத்தை கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லி அவர் பாராட்டி அதை ஏற்றுக்கிறார். அதை பார்த்த பிறகுதான் மத்திய அமைச்சராக இருக்கிற பிரதான், தர்மேந்திர பிரதான், தமிழ் இந்தியா முழுவதற்கும் சட்டத்தை கொண்டு வந்து மும்மொழி திட்டத்தை ஆதரியுங்கள், எல்லாரும் ஒரு எந்த மொழி வேணாலும் பேசுங்க, ஹிந்தி தான் வேணும்னு அவர் சொல்லலை. பிரெஞ்சு வேணா பிரெஞ்சு படிங்க, அமெரிக்கா மொழி வேணா அமெரிக்கா படிங்க, இத்தாலி, ஜெர்மன் எது வேணாலும் படிங்க, ரெண்டு மொழி, உங்கள் தாய்மொழி ஆங்கிலம், இன்னொன்று ஏதாவது படிங்கன்னு தான் அவர் சொன்னார். அதை ஆமான்னு சொல்லி ஒத்துக்கிட்டு இன்னைக்கு மக்கள் இப்போ எதுக்குறாங்கன்னு சொல்லி உடனடியாக வேஷம் போட்டு எதிர்க்கிற மாதிரி ஒரு நாடகத்தை மரியாதைக்குரிய ஸ்டாலின் செய்கிறார்னு சொன்னால் அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்பதற்கு விரைவிலே நல்ல தீர்ப்பு 26 நமக்கு கிடைக்கும்.